கைகளின் மூலமாக தான் உணவை நம்ம எடுத்துக்கணும். இதுதான் இன்றைய NCR வகுப்பு. நம்ம உடலில் இருக்கிறதுல என்ன அதிகமாக இருக்குது, உடலுடைய பில்டிங் பிளாக் எது அப்படின்னா செல்கள்னு சொல்லுவீங்க. இந்த செல்களை விட நுண்ணுயிர்கள் தான் உடலில் அதிகம். இந்த நுண்ணுயிர்களில் நல்ல நுண்ணுயிர் இருக்குது, தீய நுண்ணுயிர் இருக்குது. நல்ல நுண்ணுயிர் உடலில் அதிக அளவில் இருக்கிறது உடலிற்கு ஆரோக்கியம். நுண்ணுயிர்கள் இல்லாமல் உடலில் எந்த ஒரு வேலையும் நடக்காது. நம்ம சாப்பிட்டது செரிமானம் ஆகணும் அப்படின்னா நுண்ணுயிர் இயங்குனா தான் நடக்கும். ஒரு ஹார்மோன் சுரக்கணும் அப்படின்னா அதுக்கு நுண்ணுயிர் வேலை செய்யணும். அப்போ இப்படி இருக்கிறப்ப இந்த நுண்ணுயிர் இதுதான் மனித உடலின் ரகசியம். இந்த நுண்ணுயிர் அப்படின்றது நம்ம உணவு எடுத்துக்கூடியதை பிரேக் டவுன் பண்ணி கொடுக்கும். காம்ப்ளெக்ஸாக இருக்கிறது ஸ்மாலர் பார்ட்டிகிள்ஸாக பிரேக் டவுன் பண்ணி கொடுக்கும். அப்படி பிரேக் டவுன் பண்ணி கொடுக்குறப்ப தான் உடல் அதை ரத்தத்தில் எடுத்துக்கும், உடலில் அது அப்சர்வ் ஆகும், உடலுடைய வேலைகளுக்கு அது பூர்த்தி பண்ணிக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம உடல் முழுக்க இந்த நுண்ணுயிர் ஓடிட்டே இருக்குது. ஒரு பழத்தை மண்ணில் குழி தோண்டி பழத்தை வச்சு மூடிருங்க, அது டைஜஸ்ட் ஆயிரும். அதை டைஜஸ்ட் பண்ணுறது நுண்ணுயிர்கள். அப்போ அது டைஜஸ்ட் பண்ணுது இல்லையா, மக்குது இல்லையா, அப்படி ஒரு உணவுப் பொருள் உள்ளே போட்டு மூடி வச்சோன்னே அந்த இடத்துல நுண்ணுயிர்கள் கூடும், ஒன்றா சேர்ந்துக்கும். ஏன்? அதுதான் நுண்ணுயிர்களுக்கான உணவுமே கூட. நுண்ணுயிர் அது இனப்பெருக்கம் செஞ்சு மல்டிப்ளை ஆகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். அப்போ அந்த மண்ணுமே ஃபெர்டைலாக மாறும். அதே மாதிரி நம்ம உடல் எவ்வளோ ஃபெர்டைலாக இருக்குன்றது நல்ல நுண்ணுயிர் எவ்வளோ நம்ம வச்சுருக்கோன்றதை பொறுத்து தான். இப்போ ஒரு உணவு நம்ம இருக்குது, அந்த உணவை நம்ம சாப்பிட்றப்ப நம்ம சீரணம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா வாயிலிருந்து சீரணம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் உண்மை அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த உணவை நம்ம தொடுறப்ப நம்ம உடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாமே அந்த இடத்துல குவியும். குவிஞ்சு அந்த உணவில் கலந்து அதை பிரேக் டவுன் பண்ண ஆரம்பிச்சிரும். ஒரு உணவு இருக்குது, அந்த உணவு ரெண்டு உணவாக எடுத்துக்கோங்க. ஒரு உணவில் கையை போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க, இன்னொரு உணவு அப்படியே இருக்கட்டும். கையை விட்டு பிசைஞ்ச உணவு அங்கே நம்முடைய நுண்ணுயிர்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும், பிரேக் டவுன் பண்ண ஆரம்பிச்சிரும். சீக்கிரமாக அது செரிமானமாகி சீக்கிரமாக அது கெட்டு போகும். இது அப்படியே தான் இருக்கும், ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும். நம்ம கைகளில் நுண்ணுயிர் இருக்குது, அந்த நுண்ணுயிர்களுக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது. அப்போ இது நமக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்திக்கணும். உணவு இருக்குது, அது நம்ம கையால் தான் சாப்பிட்ணும். கைகளில் நல்ல நுண்ணுயிர்களை அழிக்கிற மாதிரி சோப்பு பயன்படுத்தக்கூடாது. கைகளுக்கு எப்பயுமே இயற்கை சார்ந்த பொருட்கள் வச்சு கை கழுவிக்கோங்க.
கைகளால் அந்த உணவை தொட்டு உணர்ச்சியை அந்த இடத்துல கொண்டு வரணும், கவனத்தை அந்த இடத்துல கொண்டு வரணும். இந்த மனமும் நுண்ணுயிர்களுக்கு தொடர்பு இருக்குது. அப்போ தொட்டு நல்லா பிசையணும். இந்த உணவை முழுக்க நம்முடைய கைப்படணும். அப்போ அங்கே நுண்ணுயிர்கள் அங்கே போய் பிரேக் டவுன் பண்ண ஆரம்பிச்சிடும். நல்லா செதைச்சிருங்க. செதைச்சி கையால் தான் உணவை எடுத்துக்கணும். நல்லா சாப்பிட்டு எப்படி அந்த நுண்ணுயிர்கள் எல்லாம் அந்த இடத்துல குவிஞ்சிருக்கிறோமோ அது மாதிரி சாப்பிட்டு நல்ல மீதி இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே லிக் பண்ணி சாப்பிட்றணும். அதுக்கப்புறமா தான் நம்ம கை கழுவணும். இப்படி சாப்பிட்டு பாருங்கள், digestion நல்லா நெருப்பு மாதிரி நடக்கும். இப்போ எல்லாம் இந்த பழக்கம் ஹைஜீன் கிடையாது, ஏதோ ஒரு ரீசன், ஹைஜீனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நாகரிகம் கிடையாது அப்படின்ட்டு கைகளால் உணவை எடுக்கிறதே கிடையாது. கைகளால் தான் உணவை எடுத்துக்கணும். அப்போ அப்படி எடுத்துக்கிறப்ப தான் செரிமானம் நல்லா இருக்கும். அப்போ இதில் ஒரே ஒரு தவறை நம்ம செஞ்சிடக்கூடாது, நெகம் இருக்கக்கூடாது நம்முடைய கைகளில். நெகம் இருந்தது அப்படின்னா நெகத்தில் அழுக்குகள் சேரும் பாருங்கள். அப்படி அழுக்குகள் சேர்றப்ப புழுவோட முட்டை எல்லாமே நம்ம நெகக்குள்ள அந்த அழுக்கில் சேர்ந்துருந்தது அப்படின்னா அப்போ நம்ம மலம் கழிக்கிறப்ப அப்போ சேரலாம். இல்லை மண்ணில் இருக்கக்கூடிய அந்த முட்டைகள் நம்ம நெகத்தில் சேரலாம். அந்த முட்டை எல்லாமே ரொம்ப சிறிய அளவில் தான் இருக்கும். ஆனால் அதில் உணவில் கலந்து உள்ளுக்கை நம்ம எடுத்துக்கிறப்ப அந்த புழு பெருசாக வளர்ந்து நம்ம எடுத்துக்கூடிய சத்துக்களில் எல்லாத்தையுமே அதை எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நெகம் மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சோப்பு பயன்படுத்தக்கூடாது. கைகளால் உணவை எடுத்துக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.